பதினோராவது நாள் ஆஃபர்ல இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில கெட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். மார்க்கெட்ல இன்னைக்கு விற்கிற ரேட்டு ஒன்றரைல இருந்து ஒன்னே முக்கால் வரைக்கும் வித்துட்டு இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு கொடுக்க போற பிரைஸ் வெறும் தொண்ணூத்தொன்பதாயிரம் கொடுக்க போறோம். இந்த கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, டீசல் வேரியன்ட்ல இருக்கு. வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், Bluetooth M P three music player வந்துடும். சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல போட்டிருக்காங்க. வண்டியில ஏசி பார்த்தீங்கன்னா சூப்பர் சில்னஸ் தருங்க. வண்டியோட ஓவரால் குட் குவாலிட்டிலே இருக்கும். நாலு டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ்ல இருந்து எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்குங்க. வித் அலாய் வீலோட வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம HARSHA CARS கோட் பண்ற வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமர் தான் உங்களுக்கு பாதி லோன் பண்ணி கொடுக்குறாங்க. மறக்காம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
விலை கம்மியான விலையில காரும் கொடுத்து குவாலிட்டியும் கொடுத்து, அது போக காரை நிறுத்துறதுக்கு ஒரு வீட்டு மனையே கொடுக்கறது குழுக்கள் மூலியமா நம்ம ஸ்ரீ HARSHA CARS தான் இருக்கும். என்னைக்குமே முயற்சிகள் தவறலாம், முயற்சிகள் தவறாத.